வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு புதன் தரும் திருமண பலன்கள். அதாவது புதன் நமக்கு தரக்கூடிய திருமண பலன்கள். புதன் எந்த கிரகத்தோடு கூடும் பொழுது திருமணத்தில் நமக்கு என்ன நிகழும் என்பதை பற்றி தான் நாம் இப்பொழுது ஒரு உதாரணத்தோடு நாம் பார்க்கவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது புதன் ஒரு கிரகத்தோடு சேரும் பொழுது அது எவ்வகையான பலன்களை நமக்கு தரும், குறிப்பாக திருமணத்தில் எவ்வகையான பலன்களையும் அல்லது பாதிப்புகளையோ அல்லது காதல் திருமணத்தையோ அல்லது தாமதமான திருமணத்தையோ எவ்வாறு தருகிறது என்பதை பற்றி நாம் ஒரு உதாரணத்தோடு பார்ப்போம். அதாவது கால புருஷ தத்துவத்தின்படி முதல் வீடு மேஷம். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகத்தில் புதன் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் உங்களுக்கு திருமணத்தில் என்ன பலனை தருவார் எனில், புதன் செவ்வாயோடு கூடியிருந்தால், அதாவது எந்த வீட்டில் அமர்ந்திருந்தாலும் புதனும் செவ்வாயும் எந்த வீட்டில் ஒன்றாக இணைந்து இருந்தாலும் சேர்ந்து இருந்தாலும் அது தாமதமான திருமணத்தை நமக்கு கொடுக்கும். தாமத திருமணம். அதே நேரத்தில் அந்த தாமதம் எதனால் ஏற்படும் எனில், அந்த ஜாதகருக்கு இருதய நோய் என்று சொல்லக்கூடிய மார்பகம் சார்ந்த அந்த நோய் ஏற்பட்டு அதனால் அவர் அந்த திருமணத்தை தாமதப்படுத்துவார். அதனால் திருமணம் தாமதமாகும் அந்த ஜாதகருக்கு. அதே நேரத்தில் புதன் என்ற அந்த கிரகம் குருவுடன் சேர்ந்து இருந்தால், அதாவது புதனுடன் குரு சேர்ந்து இருந்தால் அவர்களுக்கு மனநிலை பாதிப்பு ஏற்படும், அதாவது சித்த பிரம்மை ஏற்படும். ஏனெனில் அந்த ஜாதகருக்கு திருமணத்தின் மீது அச்சம், பயம் இப்படி போன்ற சூழ்நிலைகளால் அவருக்கு இப்படி மனநிலை மாற்றங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் புதனுடன் செவ்வாய் சேர்ந்து இருக்கும் பொழுது ஒரு சிலருக்கு உறவினர்கள், நம்மளுடைய சுற்றமே நமக்கு பகையாக மாறி நம்மளுடைய திருமணத்தை கெடுத்து விடுவார்கள். அதாவது நம்மை பற்றி பெண் வீட்டாரிடமோ அல்லது மாப்பிள்ளை வீட்டாரிடமோ ஏதாவது ஒரு சில விஷயங்களை சொல்லி அந்த திருமணத்தை தாமதப்படுத்துவார்கள். வரக்கூடிய வரன்கள் எல்லாம் தள்ளி தள்ளி போகும். அவர்கள் வந்து பார்த்துவிட்டு பிடிக்கவில்லை என்று சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். ஆக இவ்வகையான விஷயங்களை புதனும் செவ்வாயும் ஒரு இடத்தில் சேரும் பொழுது நமக்கு இந்த புதன் நமக்கு இவ்வகையான விஷயங்களை தருவார்.
ஒரு சிலருக்கு புதன் கேதுவோடு கூடும் பொழுது, அதாவது கேதுவுடன் சம்பந்தப்படும் பொழுது, அது எந்த வீட்டில் இருந்தாலும் பொருளாதார ரீதியாக நம்மிடத்தில் போதுமான வசதி வாய்ப்புகள் இல்லை என்று வரக்கூடிய வரன்கள் எல்லாம் தட்டிவிட்டு போய்விடும். நாம் எந்த வரனை பார்த்தாலும் நமக்கு போதிய பொருளாதாரம் இல்லை என்றும் அவர்கள் நம்மை விலக்கிடுவார்கள். ஆகவே இப்படியான பொருளாதார சூழ்நிலைகளால் இந்த புதன் கேதுவோடு சம்பந்தப்படும் பொழுது ஒரு சிலருக்கு இவ்வாறு நான் நிகழும். இது இவை வந்து புதன் கிரகம் நம்முடைய ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது ராசியிலிருந்து எந்த வீடுகளில் சேர்ந்திருந்தாலும் இதே அமைப்பை தான் கொடுக்கும், இதே பலன்களை தான் கொடுக்கும். உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து நீங்கள் அதை சுய பரிசோதனை செய்து பார்த்தீர்களானால் அது ஒரு சிலருக்கு உங்களுக்கு புரிய வரும். ஆனால் ஒரு சிலருக்கு இந்த திருமணம் தாமதப்படுவதற்கும் தடைபடுவதற்கும் காரகமாக இருக்கக்கூடியது செவ்வாய் புதனுடன் சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த தாமதம் காதலினால் தாமதம் ஏற்படும். இவர்கள் காதலிப்பார்கள். அந்த காதலினால் நீண்ட நாட்களாக வீட்டில் சொல்லாமல், அல்லது வீட்டில் எதிர்ப்பு வருமோ என்ற பயத்தினாலும், அல்லது வீட்டில் எதிர்ப்பு இருப்பதனாலும் நீண்ட நாட்களாக போராடி பிறகு முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு பிறகு இவர்களுக்கு அந்த காதலில் அதாவது அந்த காதலில் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அந்த காதல் திருமணம் அவர்களுக்கு நடைபெறும். தாமத திருமணமாக இருந்தாலும் காதல் திருமணமாக நடைபெறும். ஆக இவைகள் புதன் நம்முடைய ஜாதகத்தில் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் இந்த திருமணத்தில் என்னென்ன பலன்களை கொடுக்கும் என்பதை பற்றி தான் நாம் இப்பொழுது ஒரு உதாரணத்தோடு பார்த்தோம். இன்னும் நிறைய கிரகங்களுடைய பலன்கள் இருக்கிறது. ஏனெனில் செவ்வாய் ஆறு எட்டில் மறைந்திருந்தாலும் ஒரு சிலருக்கு திருமணம் தாமதமாகும். திருமணத்தினால் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும், தடைகள் ஏற்படும். அதே நேரத்தில் நம்முடைய லக்னாதிபதி நல்ல நிலையில் இருந்தால் திருமணம் விரைவில் நடைபெறும். அல்லது அவர் ஆறு எட்டு பனிரெண்டு இடங்களில் மறைந்திருந்தாலோ, பாவகிரகங்களில் சேர்ந்திருந்தாலோ, அல்லது நீச்சம் பெற்றிருந்தால் கூட நமக்கு திருமணம் தள்ளி போகும். மிக முக்கியமானது, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் தான் கலத்திரக்காரகன். அந்த கலத்திரக்காரகன் பாதிக்கப்பட்டிருந்தால், நீச்சமடைந்திருந்தாலோ, ராகு கேதுகளுக்கு உடன் இருந்தாலோ, அல்லது சனி சனியுடன் கூடியிருந்தாலோ, அதாவது பாவகிரகங்களுடன் கூடியிருந்தால் தாமதமான திருமணம், திருமணத்தில் தடை, இவ்வாறான விஷயங்கள் நடைபெறும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. செவ்வாய் கூட திருமண தடையை செய்யக்கூடியவர் தான். குறிப்பாக பெண்களுக்கும் செவ்வாய் ஆறு எட்டு பன்னிரெண்டு போன்ற இடங்களில் மறைந்திருப்பது, பாவகிரகங்களோடு சேர்ந்திருப்பது, இவ்வகையான விஷயங்களில் இருந்தாலும் இப்படி தாமதமான திருமணமும் த திருமணத்தில் தடையும் ஏற்படும். ஆகவே இது இவை ஒரு உதாரண ஜாதகம். புதன் எந்த கிரகத்தோடு சேரும் பொழுது என்ன வகையான திருமணத்தில் நமக்கு தாமதத்தையும் தடையும் ஏற்படுத்துகிறார் என்பதை பற்றி பார்த்தோம். திருமணத்தை பற்றி பார்க்க வேண்டும் என்றால் மிகப்பெரிய அளவில் நாம் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கிறது. மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.